வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் பிஸ்தா பருப்பில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோம். பிஸ்தா பருப்பு நீண்ட காலமாகவே உடலுக்கு அவசியமான ஊட்டச்சத்து கொண்டிருக்கக்கூடிய முக்கிய பொருளாக பார்க்கப்படுது. பிஸ்தா பருப்பில் vitamin E, vitamin B complex இது மாதிரி விட்டமின் சத்துக்கள் சிறந்த ஆதாரமாக இருக்குது. குறிப்பாக வந்து தாமிரம், மேங்கனீஸ், பொட்டாசியம், கால்சியம், இரும்புச்சத்து, மெக்னீசியம், துத்தநாகம் போன்ற தாது சத்துக்களுமே இருக்குது. பொதுவாக நட்ஸ் வகைகளை காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றில் பால் சேர்த்து அல்லது தண்ணீரில் ஊற வச்சுட்டு சாப்பிட வேண்டும். அல்லது உணவு இடைவேளைகளில் ஸ்நாக்ஸ் டைமில் இந்த மாதிரி மாலை வேளைகளை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். தினமும் மூன்று அல்லது நாலு பிஸ்தா பருப்புகளை எடுத்துக்கொள்ளும் போது நம்மளுடைய உடல் எடை வந்து அதிகரிக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க தவறாமல் இந்த மாதிரி சாப்பிட்டு வரும்போது உடல் எடையை சைடு எஃபெக்டே இல்லாமல் அதிகரித்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. ஸோ இது போல் பிஸ்தா பருப்பு சாப்பிடும்போது அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள்லாம் கிடைக்கப்பெற்று என்னென்ன மருத்துவ நன்மைகளை பிஸ்தா பருப்பு உங்களுக்கு அளிக்குது அப்படின்றத பற்றி ஒவ்வொன்றா தெளிவாக விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கு கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். மூளைக்கு வேலை கொடுக்கக்கூடியதாக இருக்குது பிஸ்தா. மூளைக்கு வேலை கொடுத்தா எப்போதுமே சுறுசுறுப்புக்கு வந்து பஞ்சம் இருக்காது. பிஸ்தா பருப்புகள் இருக்கக்கூடிய விட்டமின் இ சத்து மூளைக்கு இப்படிப்பட்ட ஒரு குணத்தை கொடுக்குது. மூளைக்கு ரத்த ஓட்டம் சீராக கிடைக்கிறதால மூளை பாதிக்கப்படாமல் தடுக்கப்படக்கூடியதுக்கு பிஸ்தா பருப்பு உதவிகரமாக இருக்கும். பிஸ்தா பருப்புகளினுடைய பச்சை மற்றும் ஊதா நிற பிஸ்தா பருப்புகளில் மூளையினுடைய அறிவாற்றலை அது மேம்படுத்தும். சிந்தித்தல் சிந்தித்தல் திறன் மற்றும் புரிதலுக்கான திறன் இருக்கக்கூடிய லூடின் மற்றும் ஆந்தோசயனின்கள் நிரம்பி இது எல்லாமே வந்து பிஸ்தா பருப்புல இருக்குது. உலர் பருப்புகளில் பிஸ்தா கொட்டைகள் இருக்குங்க இல்லையா? ஸோ இது வந்து பார்த்தோம் அப்படின்னா மூளை அதிர்வுகளை தூண்டிவிடக்கூடிய குணங்களை கொண்டிருக்கிறதாக ஆய்வுகளில் காண்பிக்கிறாங்க. எனவே எதையுமே நீங்கள் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவற்றை பெற்று சிந்தித்து செயல்படக்கூடிய ஒரு ஃபாஸ்ட் லேர்னராக இருக்கிறதுக்கு நீங்கள் வந்து உங்களுடைய உணவுகளில் பிஸ்தா பருப்பு வந்து சேர்த்துக்கொள்ளலாம். நீரிழிவு நோயாளிகள்லாம் பிஸ்தா பருப்பை சாப்பிடலாமா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெரிய கேள்வியே இருக்குது. நீரிழிவு நோய்க்கு உட்பட்டவர்கள் அதை கட்டுக்குள்ள வைக்க தவறிடும் போது பார்வை இழப்பு, சிறுநீரக கோளாறு பிரச்சனையெல்லாம் உள்ளாவது பெருமளவு வாய்ப்பு வந்து இருக்குது. ஸோ அவங்க வந்து பெருமளவு உணவு வழியாக நீரிழிவை கட்டுப்படுத்துவதோடு இல்லாமல் நீரிழிவினால் உண்டாகக்கூடிய இதர பிரச்சனைகள், அந்த சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் வரக்கூடாத அளவுக்கு உணவக்கூடிய உணவுகளை வந்து எடுத்துக்கொள்ளணும். அதில் முக்கியமானதாக இந்த பிஸ்தா பருப்பு. ஆய்வு ஒன்றில் நீரிழிவால் பாதிக்கப்பட்டவங்க, அதாவது சுகர் பேஷண்ட்ஸ் வந்து தொடர்ந்து பிஸ்தா பருப்புகளை எடுத்துக்கொண்டு வந்ததும் அவங்களுக்கு ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவு குறைய ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஹை பிபி என்று சொல்லக்கூடிய ஹை பிளட் ப்ரெஷர், அந்த உயர் ரத்த அழுத்த அளவை கொண்டிருக்கிறவங்கெல்லாம் பிஸ்தா பருப்பு உட்கொள்ளும் போது அது இன்சுலினுடைய சுரப்பை அதிகரிக்கிறதாகவும் உணவுக்கு முந்தைய ரத்த சர்க்கரையினுடைய அளவை குறைக்கிறதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. பிஸ்தா பருப்பு லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் கொண்டது, அதாவது குறைந்த கிளைசமிக் குறியீட்டு கொண்டிருக்கு அப்படின்றதால இது ரத்த சர்க்கரையினுடைய அளவை மாற்றத்தில் வந்து மாற்ற ரத்த சர்க்கரையினுடைய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்துறது கிடையாது.
ஆய்வு ஒன்றில் type two sugar patients, type two நீரிழிவு நோயாளிகள்லாம் பன்னிரெண்டு வாரத்துக்கு ஒரு நாளைக்கு பன்னிரெண்டு வாரம் ஒரு அதாவது பன்னிரெண்டு வாரம் தொடர்ந்து ஒரு நாளைக்கு வந்து பார்த்தோம்னா இரண்டு முறை பிஸ்தா பருப்பு வந்து எடுத்துக்கொள்ளும் போது, நீங்கள் பன்னெண்டு வாரம் தொடர்ந்து என்ன பண்ணணும், தினமும் வந்து இரண்டு முறை பிஸ்தா பருப்பு எடுத்துக்கொள்ளும் போது ரத்த சர்க்கரையினுடைய அளவு ஒன்பது சதவீதம் வரைக்கும் குறைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தெரிய வந்திருக்கு. பிஸ்தா பருப்பில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள், கரோட்டினாய்டுகள் மற்றும் ஃபீனோலிக் கலவைகள் ரத்த சர்க்கரையினுடைய அளவை கட்டுக்குள்ளே வைக்கக்கூடியதாக இருக்குது. எனவே பிளட்டில் உங்களுடைய சுகருடைய அளவை கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கு நீங்கள் பிஸ்தா பருப்பு வந்து எடுத்துக்கொள்ளலாம். இதய நோயை நீங்கள் தவிர்க்கலாம். பிஸ்தா பருப்பை நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா ரத்த அழுத்தம், கொழுப்பு போன்றவற்றை கட்டுப்படுத்துவதன் மூலமாக பெருமளவு இதய நோய் உண்டாகக்கூடிய ஆபத்தை குறைக்க முடியும். மற்ற பருப்புகள், நட்ஸ் வகைகளை காட்டிலும் பிஸ்தா பருப்பில் வந்து குறைந்த அளவு கொழுப்புகள் தான் இருக்குது. அதுவும் ஆரோக்கியமான கொழுப்பு தான். உதாரணமாக இருபத்தி எட்டு கிராம் பிஸ்தாவில் பதிமூணு கிராம் மட்டும்தான் கொழுப்பு இருக்குது. அதிலும் பதினோரு கிராம் ஆரோக்கியமான ஒற்றை செறிவுறாத கொழுப்புகளாகவும் ரெண்டு கிராம் மட்டுமே செறிவுற்ற கொழுப்புகளாகவும் இருக்கும். தாவரம் சார்ந்த வேதிப்பொருள்களை கொண்டிருக்கக்கூடிய ஊட்டச்சத்து நிறைந்திருக்கக்கூடிய பருப்பும் இந்த பிஸ்தா பருப்பு தான். பிஸ்தா பருப்பு உங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய கொழுப்பை குறைத்து ரத்த அழுத்தத்தை வந்து உங்களுக்கு மேம்படுத்தும். இதனால் இதய நோய் அபாயம் உங்களுக்கு தவிர்க்கப்படுது. பிஸ்தா பருப்பு நீங்கள் எடுத்துக்கொள்பவர்கள் குறித்த ஆய்வுகள் பண்ணும்போது அவர்களுடைய உடலில் கெட்ட கொழுப்புகள் வந்து குறைக்கப்பட்டு நல்ல கொழுப்புகள் மட்டும் வளமான அளவில் இருக்குது அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காங்க. மற்ற உலர் பருப்பு வகைகள் அதை காட்டிலும் பிஸ்தா பருப்பு பிபி என்று சொல்லக்கூடிய அந்த பிளட் ப்ரெஷர், ரத்த அழுத்தத்தை குறைக்கிறதாக தான் பல ஆய்வுகளையும் வெளிப்படுத்துகிறாங்க. எடை இழப்புக்கு உங்களுக்கு பிஸ்தா பருப்பு உதவிகரமாக இருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அதிக எடை நீங்கள் இருக்க கொண்டிருக்கீங்க அப்படின்னா, உடல் எடையை வந்து குறைக்கிறதுக்கான முயற்சிகளை மேற்கொண்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா பிஸ்தா பருப்புகளை நீங்கள் எடுத்துக்கலாம். பிஸ்தா கொட்டைகளில் ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்தும் நிறைவான புரோட்டீன் என்று சொல்லக்கூடிய புரதமும் இருக்கிறதால இதை நீங்கள் சாப்பிட்ட உடனே வயிற்றில் பசி உணர்வு உங்களுக்கு நீண்ட நேரம் இருக்காது. அதனாலேயே நீங்கள் அதிக கலோரிகள் இருக்கக்கூடிய உணவை வந்து சாப்பிட மாட்டீங்க. அதை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கிங்க. பசி உணர்வுலாம் உங்களுக்கு கண்ட்ரோல் ஆகிடும். குறைவான அளவே உணவை வந்து நீங்கள் எடுத்துக்குவீங்க. எடை குறைப்புக்காக பிஸ்தா சாப்பிட்டவர்களை அவங்கள செக் பண்ணும்போது, ஆய்வு பண்ணும்போது வழக்கமானவர்களை காட்டிலும் இந்த பிஸ்தா பருப்பு சாப்பிட்டவர்களினுடைய இடுப்பு அங்குலம் எந்த அளவுக்கு வந்து குறைஞ்சிருக்கு அப்படின்றத வந்து பயங்கரமாக கண்டுபிடிச்சிருக்காங்க. ஏன்னா அது அது ஒர்க் ஒர்க்காக இருக்குது. பிஸ்தா பருப்பு சாப்பிட்டவங்களுடைய இடுப்பு அங்குலம் வந்து குறைஞ்சிருக்குன்றதை கண்டுபிடிச்சிருக்காங்க. பிஸ்தா பருப்பில் இருக்கக்கூடிய நிறைவான புரதம் பசி உணர்வை கட்டுப்படுத்தி உடலை ஆரோக்கியமாகவும் புத்துணர்ச்சியாகவும் வைத்திருக்கிறதுக்கு உதவிகரமாக இருந்திருக்கு. பிஸ்தா பருப்பு எடை இழப்புக்கு உதவிகரமாக இருக்கும் அப்படின்னாலும் நீங்கள் அதை போதுமான அளவுக்கு தான் எடுத்துக்கணும். அதிகமாக அளவுக்கு நொறுக்கு தீனிகளாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது உங்களுடைய உடல் எடையை அதிகரிக்கிறதுக்கும் அது பாசிபிள் ஆகிடும் அப்படின்றத நீங்கள் கவனத்தில் வச்சுக்கணும். கண் பாதுகாப்புக்கு நலம் சேர்க்கக்கூடியதாக பிஸ்தா பருப்பு இருக்குது. ஸோ கண் பார்வையை வந்து கூர்மையாக்கி கொள்வதற்கெல்லாம் பிஸ்தா பருப்பு வந்து எடுத்துக்கொள்ளலாம். கருவிழி சிதைவு என்று சொல்லக்கூடிய கண் பிரச்சனை, வயதானதுக்கப்புறம் வரக்கூடிய கண் நோய், இது படிப்படியாக பார்வை திறனை குறைத்து கொண்டே வந்து படிக்கிறதுலையும் பார்வை திறனிலையும் சிரமத்தை உண்டாக்கும். நமது பார்வை திறனுக்கு மிக முக்கியமான பொறுப்பு விழித்திரையினுடைய முக்கிய அம்சங்களான கெரோட்டினாய்டுகள், லூடின் போன்ற ஜியாக்சாந்தின் போன்ற சத்துக்கள் எல்லாமே பிஸ்தா பருப்பில் இருக்குது. இந்த பொருட்கள் எல்லாமே இதை நீங்கள் பிஸ்தா பருப்பில் இருக்கிறதுல இதை எடுத்துக்கொள்ளும் போது கருவிழி சிதைவை தடுக்கிறதுக்கும் கண் தேய்மானங்கள், கண் புரை போன்ற பிரச்சனைகளை வராமல் தடுக்கிறதுக்கும் பிஸ்தா பருப்புகள் உதவக்கூடும். எனவே தொடர்ந்து பிஸ்தா பருப்புகளை சாப்பிட்டு அதில் இருக்கக்கூடிய நிறைய மருத்துவமைகளை பெற்று நலமோடு வாழுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.